வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மிக முக்கியமான பயணம் திரைப்பயணம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் பயணித்த திரை நட்சத்திரங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக VAR குழுவின் சார்பாக வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகம் பாராட்டும். நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகம் பாராட்டும்.
வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் நாம் சிறப்பு பார்வையாக காணவிருப்பது ஜூன் 16 முதல் திரையரங்குகளில் ரிலீஸான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்கள் பற்றிய சிறப்பு பார்வை. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படமான படம் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் பல தடைகளை தகர்த்தெறிந்து 1973ஆம் ஆண்டு வெளிவந்து திரையரங்கில் ரிலீஸ் ஆகி மாபெரும் வசூலை குவித்த திரைப்படம் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் ஜூன் 16 முதல் ஜூன் 16 வெள்ளிக்கிழமை முதல் சேலம் சங்கீத் திரையரங்கில் தினசரி 4 காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம். அதனைத் தொடர்ந்து ஜூன் 18ஆம் தேதி ஞாயிறு மாலை காட்சியில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ரசிகர்கள், பக்தர்கள், பற்றாளர்கள், அபிமானிகள் அனைவரும் ஒன்று திரண்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் கட் அவுட்டிற்கு பால் அபிஷேகம், மலர் அபிஷேகம் மற்றும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்று நிகழ்த்தியுள்ளார்கள். சேலம் சங்கீத் திரையரங்கில் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்திற்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் உலகம் சுற்றும் வாலிபன் சேலம் சங்கீத் திரையரங்கில் திரையிட்டதைத் தொடர்ந்து கரூர், சேலம், கோயம்புத்தூர் ஆகிய நகரங்களிலிருந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ரசிகர்கள், பக்தர்கள், பற்றாளர்கள் அனைவரும் திரண்டனர் சேலம் சங்கீத் திரையரங்கில் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்திற்கு.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படமான சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் 1974ஆம் ஆண்டு திரையரங்கில் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூலை குவித்த திரைப்படம். பல வெளியீடுகளில் திரையரங்கில் மீண்டும் மீண்டும் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூலை குவித்த திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் ஜூலை 16 முதல் மதுரை அனுப்பம்பாடி பழனி ஆறுமுக திரையரங்கில் தினசரி 4 காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் மதுரை அனுப்பம்பாடி பழனி ஆறுமுக திரையரங்கில் திரையிட்டதைத் தொடர்ந்து ஞாயிறு மாலை காட்சியில் ஜூன் 18 ஞாயிறு மாலை காட்சியில் மதுரை எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள், பற்றாளர்கள், அபிமானிகள் அனைவரும் ஒன்று திரண்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் கட்டவுட்டிற்கு பால் அபிஷேகம், மலர் அபிஷேகம் மற்றும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் மற்றும் புகைப்படங்களை எடுத்து மகிழ்ந்தனர் மதுரை எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவரும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் ஜூன் 16 முதல் சேலம் சங்கீத் திரையரங்கில் திரையிட்ட சேலம் சங்கீத் திரையரங்கு உரிமையாளர்களுக்கு மற்றும் விநியோகஸ்தர்களுக்கும் சேலம் சங்கீத் பணிக்குழு அனைவருக்கும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள் மற்றும் திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள் அனைவரது சார்பாகவும் VAR குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் அனைவருக்கும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தினை ஜூன் 16 முதல் திரையிட்ட மதுரை அனுப்பம்பாடி பழனி ஆறுமுக திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் பணிக்குழுவுக்கும் விநியோகஸ்தர்களுக்கும் அனைவருக்கும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள் அனைவரது சார்பாகவும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவின் சார்பாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவின் வாயிலாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் அனைவருக்கும் அனைவரது சார்பிலும். மதுரை அனுப்பம்பாடி பழனி ஆறுமுக திரையரங்கு உரிமையாளர்களுக்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படங்கள் உலகம் சுற்றும் வாலிபன், சிரித்து வாழ வேண்டும் ஆகிய திரைப்படங்களை கொண்டாடிய கரூர், சேலம், கோயம்புத்தூர், மதுரை ஆகிய எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவின் சார்பாக.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகிறது. ஷார்ட்ஸிலும் கண்டு மகிழ்ந்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அகில உலகம் எங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் சிரம் தாழ்த்தி வணங்கி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவிற்கு இதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அகில உலகம் எங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள் அனைவரது சார்பாக அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு தருமாறு அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் சிரம் தாழ்த்தி வணங்கி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மேலும் மேலும் ஆதரவு தருமாறும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவிற்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவில் அற்புதமான செய்திகளோடு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வரலாற்று செய்திகளோடு மீண்டும் சந்திக்கும் வரை அனைவரும் விடை பெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை பற்றிய அரிய செய்திகள் மற்றும் திரைப்பட விழாக்கள், திரையரங்கில் ரிலீஸ் ஆகும் அனைத்து செய்திகளையும் நமது திரைப்பயண கமெண்டில் பதிவிடுமாறு மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் அனைவரையும்.
அதை நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான், நான், நான். துணிச்சலை மனத்திலே வளர்த்தவன் நான். நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான், நான், நான். துணிச்சலை மனத்திலே வளர்த்தவன் நான், நான். பழக்கம் என்னிடம் மயக்கவர் பழக்கம் இன்றும் என்றும் தேவை என்று சொல்லடி தங்கம்.
தங்கம் தங்கம் எந்தன் அங்கம் எங்கெங்கும், பொன்னும் பெண்ணும் வந்தும் மின்னும் கண்ணெங்கும். தங்கம் தங்கம் எந்தன் அங்கம் எங்கெங்கும், பொன்னும் பெண்ணும் வந்தும் மின்னும் கண்ணெங்கும். விளையாட்டு பிள்ளைகள் தலையாட்டும் கைகள் வரவேண்டும் எல்லாரும் உறவாட இந்நேரம். பட்டாடை தொட்டாட கட்டாயம்.
நினை நடத்தியே முடிப்பவன் நான், நான், நான். துணிச்சலை மனத்திலே வளர்த்தவன் நான், நான். என்னிடம் மயக்கம் கொண்டவர் பழக்கம், என்னிடம் மயக்கம் கொண்டவர் பழக்கம் இன்றும் என்றும் தேவை என்று சொல்லடி தங்கம்.